டேய்,
வேணாமா, வேணாம்
ஏண்டா நன்றி கெட்ட நாயே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மருமக கழுத்துல தாலி கட்ட பாப்ப?
மா.
உனக்கு எப்படிடா அந்த எண்ணம் வந்துச்சு? சொல்லுடா, சொல்லு.
அம்மா வேணாம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டோமா, விட்டுருங்கம்மா.
தெரியாம தான் பண்ணியா நீ? தெரியாமலையா பண்ண நீ?
வேணாம்மா,
என்னைக்கு என் மருமகளை தப்பா பாத்தியோ அன்னைக்கே உன்னை சுட்டு பொசுக்கி இருக்கணும்.
விட்டுருங்க, வேணாம்.
நீ உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ண துணிஞ்சவன்னு எனக்கு தெரிஞ்சும் நான் உன்னை விட்டு வச்சேன் பாரு, அது நான் பண்ண தப்புடா. ஏன் உயிரோட விளையாடின பாரு, அத கூட நான் ஜீரணிச்சுப்பேன். ஆனா என் மருமக கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சியே, எப்படிடா உனக்கு அந்த எண்ணம் வந்துச்சு? அத மட்டும் என்னால ஜீரணிக்கவே முடியாது. என்னடா ஆ, சிவகாமி சொல்லி கொடுத்தாளா?
இல்ல இல்ல
அவ சொல்லிதானே நீ இப்படி ஒரு காரியத்தை செய்ய துணிஞ்ச?
இல்லம்மா, இல்ல, நான் தாம்மா பண்ணேன், நானே தாம்மா பண்ணேன். அது வந்து இல்ல இல்ல அது வந்து இல்ல.
ஏன்டா போய் சொல்ற? ஏன் போய் சொல்ற? சொல்லுடா, ஏன் போய் சொல்ற? சொல்லு.
ஏய் வாடா வாடா.
எங்க போனாலும் நான் விட மாட்டேன். இனிமே எவனும் என் மருமக கிட்ட நெருங்கவே யோசிக்கணும். இன்னைக்கு இவனுக்கு தக்க பாடம் கொடுப்பேன். சின்ன தம்பி வா, சிவகாமி வீட்டுக்கு வண்டி எடு.
அம்மா அம்மா வேணாமா, அம்மா அம்மா வேணாமா, சொன்னா கேளுங்க.
அவன் அங்கதான் போவான். இன்னைக்கு அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். போடா.
சிவகாமிம்மா, மா மா மா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், என்னை காப்பாத்துங்க அம்மா.
ஏய், என்ன ஆச்சு?
என் உயிரை கையில பிடிச்சி ஓடி வந்திருக்கேம்மா.
பதறாம விஷயத்த சொல்லு.
அம்மா, அபிராமி அம்மா துப்பாக்கியோட வந்து அம்மா, நான் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா. அந்த அம்மா கண்ணில் மறுபடியும் நான் மாட்டினேன்னா என்னை அந்த இடத்துல சுட்டு பொசிக்கிடுவாங்கம்மா. என்னை நீங்க தாம்மா எப்படியாவது காப்பாற்றணுமா.
ஏண்டா ஒன்ன அவ துரத்துனா நேரா இங்கதான் வருவியா? எதுக்கு அவ இங்க தேடிக்கிட்டு வந்து என்னையும் சுடுறதுக்கா? போடா வெளியே.
அம்மா அம்மாம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நீங்களும் கை விட்டானா எங்கம்மா போவேன்? நீங்க சொல்லி தானம்மா நானு துளசி கழுத்துல தாலி கட்ட போனேன்.
அதனாலதான் இப்ப பிரச்சனையே வந்துச்சுமா.
நான் துளசி கழுத்துல தாலி தான் கட்ட சொன்னேன். உன்னை யாரு அபிராமிக்கு விஷம் கொடுக்க சொன்னது? அவ உசுறு பொழைச்சா சும்மா விட மாட்டான்னு சொன்னனா இல்லையா? நான் சொன்னதையும் செய்யல, நீயா பண்ணதையும் ஒழுங்கா பண்ணல. இப்ப வந்து என் மேல குத்தம் சொல்லிட்டு இருக்கியா? நானே உன்னை கொன்னுடுவேன், ஓடி போயிடு.
அம்மா அம்மா அம்மா, அந்த அம்மாவுக்கு விஷம் கலந்து கொடுத்தது கூட அவங்க பெருசா எடுத்துக்கலம்மா. ஆனா அவங்க மருமக கழுத்துல நீங்க தாலி கட்ட சொன்னீங்கல்ல, உன்னை உயிரோட விடமாட்டேன்னு சொல்லிதாம்மா என்னை அவங்க துரத்திட்டு வராங்கம்மா. அம்மா, நான் உங்க வார்த்தையை நம்பிதானம்மா அங்க போனேன். என்னை நீங்க தாம்மா காப்பாத்தணும்.